எனக்கு வந்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் வாக்காளர்களுக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட தோளோடு தோள் நின்று உழைத்த என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிப்பதற்காக தான் இந்த பகுதியில நான் வந்திருக்கின்றேன். ஒரு கடந்த மாத எல்லாரையும் சந்தித்து நன்றி. கிராமத்துலலாம் எவ்வளோ பேர் ஆசையா என் மீது நம்பிக்கை வைத்து மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்தாதான் நல்ல திட்டங்கள் வரும் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு வாக்களித்திருந்தார்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும் எப்படி வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு அதை சாதித்தார்கள். அதே போல தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தையும் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வரும். அதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். அது வந்து நாங்க பதவியில இருந்தாலும் சரி, பதவியில் இல்லை என்றாலும் சரி, போராட்டத்திலாவது அதை கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்து அதை கொண்டு வருவோம். இப்ப கூட பார்த்திருப்பீங்க, பதினைந்து திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பதினைந்து திட்டங்களும் என்னன்னு பேரே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட திட்டங்கள் இருக்கின்றன என்பதையே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் அதை கொண்டு வந்தாங்க வெளியில. அதையெல்லாம் திட்டமாக வெளியிடுவதற்கு காரணம் மருத்துவர் அன்புமணி அவர்களும் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தை அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிப்காட் வந்ததற்கும் பல முறை சட்டமன்றத்துல ஆஹ் தர்மபுரி இந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அதற்காக பேசி சிப்காட்டையும் அதற்கு கொண்டு வர கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்ததுனால தான் சிப்காட்டுக்கு இன்னைக்கு இடமாவது ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் உங்க எல்லாருக்கும் தெரியும். மொரப்பூர் ரயில்வே திட்டம், அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து யாருமே கொண்டு வரதுக்கு முயற்சி கூட செய்யல. ஆனா எவ்வளவு வருஷமா அது கிடப்புல போடப்பட்ட திட்டம், அதையும் நிதி ஒதுக்கீடு செய்து துவக்க வைத்ததே வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்பொழுது. ஆகையால் எந்த நல்ல திட்டம் தர்மபுரிக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வருவதற்காகவும் கொண்டு பாடுபட்டது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே போல இந்த காவிரி தர்மபுரி உபர்நீர் திட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் கொண்டு வரும் என்பது நாங்க ஒரு முழு முயற்சியோடு ஈடுபடுவோம். கண்டிப்பாக அதை தொடர்ந்து போராடுவோம் என்பதுதான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம். நன்றி.
மேடம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக ஆட்சியுடைய மூன்றாண்டு கால சாதனை கிடைத்த வெற்றின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்றாலே இல்லை, இடைத்தேர்தல் என்றாலே அது வந்து எப்படி நடக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் அது நடந்தது. இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அது ஒரு அருமையான வெற்றின்னு நீங்க சொல்லலாம். ஏனென்றால் எந்த ஒரு அதிகார பலம், பணபலம், ஆள் பலம் எல்லாவற்றையும் மீறி நாங்க வந்து எந்த இடைத்தேர்தலிலும் வாங்காத ஒரு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்றிருக்கிறது என்றால் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சியோட இடைத்தேர்தல் வெற்றி என்று தான் நீங்கள் கருத வேண்டும். தான் இருக்கிறோம். கண்டிப்பா திறந்து விடணும்னு பாத்தீங்கன்னா கர்நாடகால அணைகள்ல பாத்தீங்கன்னா நூத்தி நாலு டிஎம்சி தான் அவங்க சேர்த்து வைக்க முடியும். ஏற்கனவே எண்பது டிஎம்சி வந்துடுச்சு. தினம் மூணு டிஎம்சி தண்ணி வந்துட்டு இருக்குது. ஏன்னா தண்ணி மழையும் அதனால தண்ணி வந்துட்டே இருக்குது. இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல தானாவே நிரம்பிடும், வேற வழியில நூத்தி நாலுக்கு மேல எப்படி கொள்ளளவு இருக்கும்? அப்ப வந்து கண்டிப்பா திறந்து விட்டு தான் ஆகணும். அப்ப ஒரு ஆறு மாசத்துக்கு அதை பத்தி யாரும் பேசக்கூட மாட்டாங்க. பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். எங் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து இந்த தேர்வுகள் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை தொடர்ந்து அதை அந்த நிலைப்பாடுல தான் இருப்போம்.